எல்லாருக்குள்ளாரையும் ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்ணலாம், இல்லை ஒரு சைடு ஹசில் பண்ணலான்ட்டு எண்ணம் இருக்கும். நம்மளும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்போம், ஆன்லைனில் சர்ச் பண்ணுவோம். பட் பிகினராக வரும்போது ஈஸியாக கஷ்டப்படாமல் சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு தான் பார்ப்போம். அது தப்பு இல்லை. காரணம், நம்ம செஞ்சிட்டு இருக்கிற வேலையோ இல்லை பிஸ்னஸோ ஆல்ரெடி நம்மளோட டைமை எனர்ஜியை உறிஞ்சி எடுத்திருக்கும். ஸோ நீங்கள் அப்படி நினைக்கிறது நியாயம்தான். பட் அதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, கஷ்டப்படாமல் சம்பாதிக்கிறதுக்கு இனிஷியல் ஸ்டேஜில் வழி கிடையாது. இந்த உண்மையை ஏற்றுக்கிறதுக்கு நம்ம மைண்ட் ஒத்துக்கிறது இல்லை. சரி, அப்போ என்னதான் பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக ஒரு ஸ்கில்லை வளர்த்துக்கணும். உடனே எந்த ஸ்கில்லு நிறைய ரிட்டர்ன்ஸ் தரும்ட்டு நீங்கள் யோசிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க, இல்லை கூகுளில் போய் தேட ஆரம்பிச்சிருவீங்க. பட் லாஸ்ட் 7 இயர்ஸாக நான் ஒரு ஃப்ரீலான்சராக இருந்திருக்கேன். இன்டர்நெட்டில் நீங்கள் கேள்விப்பட்ட எல்லாத்தையும் நான் ட்ரை பண்ணி ஃபெயில் ஆயிருக்கேன். நிறைய லெசன்ஸ் கற்றுருந்துருக்கேன். சத்தியமாக அப்போல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது எது ஒர்க் ஆகும் எது ஒர்க் ஆகாதுன்னு கைட் பண்ணுறதுக்கு ஒரு மென்டார் இருந்திருந்தா ரொம்ப சீக்கிரமாகவே நான் சக்ஸஸ் ஆயிருப்பேன்ட்டு எனக்கு புரியாமல் போயிடுச்சு. அதனால தான் என்னுடைய என்டையர் ஃப்ரீலான்ஸ் ஜேர்னியை 1 hour free கிளாஸாக எது எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஏன் எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை, எப்படி கடைசியில் நான் அட்வர்டைசிங் ஸ்பேஸில் ஒரு ஹை இன்கம் கெரியரை உருவாக்கியிருக்கேன், என் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் என்ன ஃபேஸ் பண்ணியிருக்கேன், அதை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வெரி ஃபியூ பீப்புளுக்கு என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டியும் கிரியேட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கெல்லாம் முன்னாடி என்னை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. நான் யார், எதுக்கு இதெல்லாம் செய்கிறேன், பேசிக்காக பொறுமையாக இருந்தீங்கன்னா தான் என் கூட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணவே முடியும். கீழே இருக்கிற வாட்ச் மோர் பட்டனை கிளிக் பண்ணிட்டு என்னை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. Thank you.